நான் அந்த பாண்டே மேலே ஓரளவு நியாயவாதி, கொஞ்சம் ஒழுங்கான இதை பேசுவாப்பிலன்னு நினச்சேன். ஆனால் பெரிய செம்பாத்தான் இருக்கான். இல்லாம இந்த பணம் பாதாள வரம் பாயுங்கிறதுக்கு இவனெல்லாம் எடுத்துக்காட்டு. இந்த சாட்டை சவுக்கு சங்கர், பாண்டே, நம்ம தமிழா தமிழா பாண்டியன், சரியா, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பணத்துக்கு வாயை பிளந்துட்டு போயிடலாம். ஒரு உண்மையான ஒரு நடத்து பிரச்சனை இல்லை, கருத்து கணிப்பு நடத்து. ஆனால் ஒரு கொள்கை சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சியை 5% வந்துருங்க. விஜய் ஓட்டு போட்டானாமா? நம்ம ஈரோடு கிழக்கெல்லாம் விஜய் ரசிகருக்கு ஓட்டு போட்டானாமா? சீமானுக்கு போட்டால் இங்கே 23 தாண்டி வந்திருக்கணுமே. ஆனால் இவனை முழுக்க முழுக்க பைசா வாங்கிக்கிட்டு திமுகவின் ஓட்டு சதவீதம் எவ்வளோ தெரியுமா? ஒரிஜினல் திமுகவின் ஓட்டு சதவீதம் 11, 11% தான் திமுகவின் ஓட்டே. அவன் கட்சிக்காரன் ஓட்டே 11% தான். இந்த கிறிஸ்தவனையும் இஸ்லாமியனும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இவன்ட்ட ஒரு 13%, அவன்கிட்ட ஒரு 14 15 இருக்குது. அதில் 10 10 போட்டாலும் 20 ஆச்சு. இந்த 11 ஒரு 20 31. பிறகு இந்த அல்ற சில்லற கைகள், லெட்ரு பேடு கம்யூனிஸ்ட்டு, இந்த வீச்சிக்கா கீச்சிக்கா இவனெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு 4-5% எடுத்துகிட்டு போயிடலாம். இப்படி சேர்த்து சேர்த்தா ஒரு 30 40 40 கிட்ட வருது. ஆனால் ஒரு கொள்கை சித்தாந்தம் உள்ள கட்சி இவ்வளவு இளைஞர்கள் என்னை கருத்தியலாக ஈர்க்கப்பட்டு பின்னாடி போயிட்டு இருக்கான். இவனை கதை விடுறதை பற்றியெல்லாம் கதையை எவ்வளோ லூசு பயலாக இருக்கான் ஒருத்தனும் காசை வாங்கிக்கிட்டு. என்னாலும் பாண்டே மேலே உண்மையிலே ஒரு மதிப்பு வச்சிருந்தேன். அவர் நம்ம அண்ணன் தான் அப்படிலாம் பேசியிருக்காப்புல சீமானை பற்றி. ஆனால் எல்லாம் இந்த ஆதவர்ஜுனனும் அந்த ஜான் ஆரோக்கியசாமி இவனை வந்து காசை ஏகப்பட்டதை இறங்கியான். அதாவது விஜய் ரசிகர் தான், நம்மளாம் விஜய் பார்த்துற ரஜினி ரசிகர், விஜய் ரசிகர், விஜய் படங்களை பார்க்கறது உண்டு, நல்லா சண்டை போடுவார், நடிப்பார், காமெடி பண்ணுவார், எல்லாம் அதெல்லாம் உண்மைதான் சினிமாவில். அப்படி ஒரு தற்கூரியை கொண்டு வந்து நீ வச்சுக்கிட்டு ஒரு 40 பேர் இறந்ததுக்கு நான் தான் பொறுப்பு, அதை கூட உனக்கு சொல்ல துப்பு இல்லையே. ஆளுங்கட்சி மேலே தூக்கி போடணும், ஆளுங்கட்சி மேலே நியாயத்தை சொன்னா இவர்கள் பெட்டி வாங்கிக்கிட்டார்கள். சைக்கிளை காட்டி நீ உன திமுக ஓட்டு போட்ட நீ சொன்னவன் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு எப்படி திமுக எதிர்ப்ப? அவர் கருப்பு சோப்பு சைக்கிளை போனாரா, அதனால திமுக ஓட்டு போட சொன்னாரா விஜய்? நாங்க சொல்லல, ஆதவ அர்ஜுனன் சொன்னது. அப்போ உன் மனசுல நீ திமுக தான். அவன் அப்ப வந்து ஒரு திமுக சார்ந்தவன் தான். யாரு? எஸ் ஏ சந்திரசேகரம் ஒரு திமுக சார்ந்தவர் தான். அவர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். சரி, அந்த காலத்துல ஏன்னா எம்ஜிஆர் ஆண்டுட்டு இருக்கும்போது ஒரு ஏகப்பட்ட படம் எடுத்தாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக சாயல் தான் இருக்கும், அட்டா கம்யூனிஸ்ட் சாயல் இருக்கும். அப்புறம் இவருக்கும் அப்படிதான் திமுகக்கு ஜிங்கி அடிச்சுக்கிட்டு ரெட் ஜெயின்ட்ல பணம் அடிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் இன்னைக்கு வந்து இருந்துக்கிட்டு நீ திமுக எதிர்ப்பாங்க எப்படி? என்ன அரசியல் சித்தாந்தம் இருக்கு விஜய் கிட்ட? என்ன கருத்தியல்? கண்ணு ரெண்டு கண்ணு ஒன்னா எப்படிடா ஒன்னாவும்?
ரெண்டு கண்ணில் நமக்கு ஒரு பொருளை தாங்க பார்க்க முடியும். ரெண்டு கண்ணாலே நமக்கு ஒரு பொருளை தான் பார்க்க முடியும். எவனா சொல்லுங்க, நான் ரெண்டு கண்ணில் ரெண்டு பொருளா பார்ப்பேன்ட்டு பார்க்க முடியாது. விஜய்கிட்டே கேட்கட்டுமே, ரெண்டு கண்ணால ரெண்டு பொருளை நான் பார்ப்பேன்ட்டு. அது தமிழ் தேசியம் திராவிடம் எப்படி அதை எதிர்த்து தான் இது வந்துச்சு, இதை எதிர்த்து தான் அது வந்துச்சு. அப்புறம் எப்படி ரெண்டு ஒன்றாகும்? அறிவு கட்ட லூசு போய் எவனோ சொன்னா நீ கொஞ்சம் யோசிக்காம அந்த ஆள வந்து பேசி விட வேண்டியது. இந்த இயக்குனர்கள் சொல்லுறதை பேசுற மாதிரி தற்குறி நாய், தற்குறி பையன். அவன் கட்சியில் உள்ள எவனுக்காவது ஒரு அரசியல் புரிதல் இருக்கா? அரசியல் புரிதலா இது இருக்கா? சினிமால 100 பேர் அடிச்சவன் எப்படிடா நிஜத்துல அடிப்பான் அப்படின்னு கேட்க எவனும் துப்பு இல்லை, துப்பு கட்ட பேர்.